அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இன்றைய வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் கடந்து சென்று அந்த ஃபெஞ்சல் செயலிழந்த அமைப்பானது சோமாலிய கடற்கரை நோக்கி சென்று தீவிரமடைந்து அப்படின்ற மாதிரி சென்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கும் இந்த காற்று சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு நிலை என்ற பகுதியை அடைந்து வரும் மணி நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று நிலை அடையும். அதை வந்து சில மணி நேரங்களில் அறிவிப்பாங்க. இப்போ இன்றைக்கான வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா, இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கடந்த சில நாட்களுக்கு, அதாவது அடுத்த சில நாட்களுக்கு வந்து சில இடங்களில் மழைப்பொழிவு, அநேக இடங்களில் வறண்ட வானிலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கக்கூடும். இப்போ இன்றைக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மற்றும் கடலோரத்தில் மேகமூட்டத்தோடு அப்படின்ற மாதிரி காணப்பட்டாலும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மதியத்திற்கு பிறகு வெப்பம் இருந்த பிறகு ஒரு மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. தென் கடலோரங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது போல் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அடுத்த சில நாட்களுக்கு இதே போல் வறண்ட வானிலையாக இருந்தாலும் பத்து பத்து தேதிக்கு நள்ளிரவு அப்படின்ற மாதிரிக்கு பின் வச்சுக்கலாம். பதினோரு தேதியிலிருந்து பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, ஏ ஒரு பதினாலு, பதினஞ்சு வந்து தென் தென் மாவட்டங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இப்போ இப்படி நான் ஒரு நாலு நாட்களுக்கு மழைப்பொழிவு அப்படின்றது இது யார் யாருக்கு எப்படி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு நம்ம என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வடக்கு நோக்கி, அதாவது இலங்கைக்கு வடக்கு நோக்கி இன்னும் சற்று அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக வட தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்ற நம்ம எதிர்பார்த்தோம். அதுபோலவே தற்பொழுது வட வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான வாய்ப்பு தெரிகிறதால கண்டிப்பாக சென்னை முதல் திருவள்ளூர் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கும் மேலே கூட, அதாவது நெல்லூருக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவுக்கான சாதக சூழல் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இது சென்னை முதல் கன்னியா கன்னியாகுமரி வரை உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும் சுற்றாக தெரிகிறது. இது வட இலங்கை வழியாக, அது மன்னார் வளைகுடாவோ அப்படின்ற மாதிரி இல்லை பாக்சல சந்தி வழியாகவோ அடைந்து குமரிக்கடல் போகும் சூழ்நிலையில கண்டிப்பாக அடுத்தடுத்து அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி தென் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என பரவி அப்படியே நல்ல ஒரு கனமழையை அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் மழையானது டெல்டா கடலோரங்களில் நல்ல மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் நல்லா தொடங்கி அப்படியே படிப்படியாக வட கடலோரங்கள் வட கடலோரங்கள் என அப்படி மழைப்பொழிவு நல்ல ஒரு கனமழையாக கொடுத்து கொண்டே படிப்படியாக அடுத்து உள்ள உள் மாவட்டங்களுக்கு பரவும். இது நல்ல ஒரு கனமழையை கொடுத்து கொண்டிருக்கும் அதே சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கோம், சுமத்ரா தீவு அருகே இன்னொரு இன்னொரு சுழற்சி வந்து உருவாகி அதுவும் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியாக அப்படியே தென்மேற்கு திசையில் வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியாக அமைந்து மீண்டும் மழைப்பொழிவை வந்து அடுத்த தேதிகளில் அப்படின்ற மாதிரி பதினேழு பதினெட்டு தேதிக்கு மேலே அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தெரிகிறது. இது வந்து எந்த மாதிரியான நிகழ்வு அப்படின்றது அடுத்தடுத்த கட்டத்தில் உங்களுக்கு வந்து அறிவிப்போம். கண்டிப்பாக இது எப்படிப்பட்ட தீர்வு தீவிரத்தன்மை இருக்கும் அப்படின்றது. இது தீவிரமடைந்தால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலை வரைக்கும் நாம் எதிர்பார்க்கிறோம். அதுக்கும் மேலும் போனால் சக்தி என்ற ஒரு நிகழ்வு அப்படின்ற மாதிரி அது வரும் நாட்களில் அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கொடுப்போம் கண்டிப்பாக. இப்போ இன்றைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வறண்ட வானிலையாக இருந்தாலும் ஆங்காங்கே ஒரு இடங்கள் மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.